அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் நவம்பர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி, பௌர்ணமி திதி, Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போகலாம், மன நிம்மதியை கொடுக்கும். முதல் விஷயம், இன்றைய நாள் ஏ கிளாஸாக இருக்கிறது துலாத்துக்கு, மிதுனத்துக்கு, மகரத்துக்கு நல்லா இருக்குது, மீனத்துக்கு, விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு இயற்கையாகவே நல்லா இருக்குது. அதில் ஸ்பெஷலாக இருக்கிறது தனுசு. தனுசுக்கு சூப்பராக இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு முன்னேற்றம், அதாவது நம்ம அந்த பரமாத்மனை வந்து உணர்றது. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க இருப்பாங்களா, அவங்க ரொம்ப ச சப்போர்ட்டிவாக இருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் நம்பாமல் தப்பு கரெக்டாக கண்டுபிடிக்கக்கூடிய மனப்பான்மையை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் உண்டு. இன்றைய நாள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட, தலை சம்மந்தப்பட்ட, கால் பாதங்கள் சம்மந்தப்பட்ட சந்தில வதி வேதனைகளில் வந்து போகும். இன் ஜென்ரல் இன்றைய நாள் கொஞ்சம் ஓவர் அலைச்சலாக இருக்கும். சம்டைம்ஸ் ரொம்ப லேட்டாக சாப்பிட்ற மாதிரி. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி நாட்கள்லாம் கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு நம்ம உபவாசம் செய்யும் பொழுது உங்களுடைய காரியங்கள் ஆகட்டும், நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தியை கொடுக்கக்கூடிய நாள். மிகுந்த லாபத்தை கொடுக்கும். ஒன்று ரெண்டுலாம் இல்லை, சம லாபம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அருமையான லாபங்களை கொடுக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் கூட தடை இருக்காது, ஈஸியாக முடிப்போம். அந்தளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அருமையான நாளாக இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிச்சோன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும். இது ஆகலை, அது ஆகலை, அப்படி ஆகலை, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இல்லாமல் ஈஸியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மெயினாக இன்றைய நாள் விநாயகர் பெருமானை மனசார வணங்கிட்டு போங்க. நினச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய அருமையான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றம், வேலையில் சில சுணக்கங்கள். ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது சின்ன சின்ன பிரச்சனை வரும், வராமல் எங்கே போகும். அதாவது ஒரு விஷயம் உடனே புரியாதுல்ல, அதனால் சின்ன பிரச்சனை. அதனால் ஒரு விஷயம் நடக்காதுன்னு இல்லை, நம்ம அசம்ஷன் தப்பாக இருக்கும், புரிதல் தப்பாக இருக்கும், குழப்பங்கள் ஏற்படும், அவ்வளோதான். ஸ்பைடர் வெப்புக்குள்ளே கை விட்டோன்னா எப்படி இருக்கும், அந்த கை ஃபுல்லாக அப்படியே படஞ்சிரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி குழப்பங்கள் நிறைந்த நாளாக வேலையில் இருக்குமே தவிர மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லாயிருக்கும். குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்கார். பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காருன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். என்ன ஏன் வீட்டில் பெரியவங்க நமக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அம்மா அப்பாவுடைய ஆதரவு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பெரிய சப்போர்ட். ஒரு சோஃபாவில் உட்காடுறீங்கன்னா அந்த சோஃபாவுக்கு பின்னாடி நீங்கள் சாயக்கூடிய சக்தி இல்லைன்னா அப்படியே டம்முன்னு விழுந்துடும் பார்த்தீங்களா? அந்த சாயிற சக்தி, அந்த சப்போர்ட் சிஸ்டம் யாருன்னா அம்மா அப்பா தான். இன்றைய நாள் அது பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி இறைவனுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தை இறங்கலாம், அது ஜெயிக்கும், அவ்வளோதான். வேறு வா வேற வேற பேச்சே கிடையாது. ராஜ கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக புதிய காரியங்கள் தடைப்பட்டு நடக்கும். ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோன்னா சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். பட் எப்படியா நம்ம அதை முடிக்க தான் ட்ரை பண்ணணும். இதனால் வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு லைட்டாக இந்த ஹிரண்யா மாதிரி ப்ராப்ளம்ஸு, சில பேர் கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகுமே தவிர ஆனால் பெரிய ஒரு பாதிப்புன்னு இருக்காது. மெயினாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டைலாம் பார்த்துங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லாயிருக்கு. அதில் இன்றைய நாள் வலம்புரி விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாளாக இருக்கப்படுது. முழுசாக சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லா காரியங்களும் வெற்றி, தடையே இல்லை. என்ன பண்ணாலும் ஜெயிக்குங்கிற மாதிரி அமோகமாக இருக்குது. எவ்வளோ ஈஸியாக பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் டப்பு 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 டப்புன்னு முடிப்பீங்க. நிறைய ஏற்றங்கள், பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். டார்கெட் பண்ணால் அந்த விஷயம் முடிஞ்சிடும், கவலையே இல்லை. ஐயோ இது எப்படி முடிப்போன்னு தெரியலையேங்கிற கவலையே வேண்டியதில்லை. அமோகமான நாள், அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயம் நீங்கள் ரொம்ப நம்பி முடியலன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அருமையாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும், தடைகள் இருக்கும், எல்லார் மேலேயும் டவுட் இருக்கும். அதுவும் கணவன் மேலே பயங்கர டவுட்டு, இவர் வேணுன்னே சொல்கிறாரா, கொழுப்பெடுத்து சொல்கிறாரா, புரியலையே அப்படின்னு பெண்களுக்கு. இதே ஆண்களாக இருந்தால் மனைவியோடைய ஹெல்த் ஒரு வேளை நல்லா இல்லையோ, நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்தா திடீர்னு என்ன கன்ஃபியூஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ இந்த நாள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய நாள்னே சொல்லிடலாம். சண்டை போடாமல் இருந்தாவே இந்த நாள் நல்லாயிருக்கும். மெயினாக கல்யாண வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபங்கள் கொடுக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். மன மகிழ்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நாள். சூப்பராக இருக்குது. ஒரு விஷயம் ஆரம்பிச்சோன்னா அதை கண்டிப்பாக ஜெயிக்கும், பயமே வேண்டியதில்லை. நிறைய ஏற்றங்கள் மட்டும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது விஷயங்களை எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். எதுவாக இருந்தாலும் நம்மளால் ஈஸியாக பண்ணக்கூடிய பிராப்தம், சங்கடங்கள் இல்லாமல் முடியக்கூடிய பிராப்தம்ங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாமல் எந்த பண்ணாலும் செட் ஆகிடும், பயம் வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது விஷயங்களை கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். புது விஷயங்கள் நல்லாயிருக்கும், எடுத்த காரியங்கள் நல்லாயிருக்கும், மனப்பக்குவம் நல்லாயிருக்கும், கொடுக்கல் வாங்கல் சக்ஸஸை கொடுக்கும். எதுலேயுமே கன்ஃபியூஷன் இல்லாமல் முடியக்கூடிய அற்புதமான நாள். ஒரே விஷயத்தை இவ்வளோ நாள் தள்ளி தள்ளி போயின்னு இருக்கேன்னு ஃபீல் பண்ணாமல் டக்குன்னு முடியும்னா முடிஞ்சிடும், அவ்வளோதான். ரொம்பலாம் திங்க் பண்ணக்கூடாது. Yes it will happen, that will happen, அவ்வளோதான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருந்தால் போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோன்னா அதை கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு ஒரே கிளாரிட்டி இருக்கணும். ரெண்டாவது, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய கண் சம்மந்தப்பட்ட, பேச்சு சம்மந்தப்பட்ட, யாருக்காரும் நம்பி பணம் கொடுக்குறீங்களா ஏமாந்துருவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். முடியாதுன்னா முடியாதுன்னு ஸ்ட்ரைட்டாக நிற்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே திங்க் பண்ணக்கூடாது. உங்களுடைய மனநலத்தை மற்றவங்க புரிஞ்சுக்கக்கூடிய நாள், உங்களை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய நாள். நல்லா கவனமாக இருக்கணும். பேச்சிலும் சரி வெளியும் சரி கொஞ்சம் விஷயத்தை பார்த்து ஹேண்டில் பண்ணக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, த்ரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.